இந்த ஆயத்களை வைத்து பார்க்கும் பொழுது நபி அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் கடுமையான ஒரு நோயினால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அது எந்த நோய், எப்படியாப்பட்ட நோய் என்பது குர்ஆனிலோ சஹீஹான எந்த ஒரு ஹதீஸிலும் சொல்லப்படவில்லை. ஆனால் ரிவாயத்தே இஸ்ராயிலியா, பனு இஸ்ரவேல்களுடைய ஹதீஸ்களில், அதாவது அஹ்லுல் கிதாப், வேதவாசிகள், தௌராத் இன்ஜீலை பின்பற்றக்கூடிய அந்த மக்களுடைய ரிவாயாத்களை, ஹதீஸ்களை நாம் பின்பற்ற முடியும். அந்த ரிவாயாத்களில், பனு இஸ்ரவேலர்களுடைய ஹதீஸ்களில் நபி அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி ஏராளம் சொல்லப்பட்டிருக்கிறது. நபி அவர்களும் சொன்னார்கள், ஹத்திசு அன் பனி இஸ்ராயீல் வலா ஹரஜ், பனு இஸ்ரவேல்களை தொட்டும் ஹதீஸ்களை அறிவியுங்கள், அதில் பிரச்சனை இல்லை என்று சொன்னார்கள். அதனால் இஸ்ராயலியத்தான ரிவாயத்தை நாம் ஆதாரமாக பிடிக்கலாம். பனு இஸ்ரவேலர்களுடைய ஹதீஸ்களில் நபி அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய நோயை பற்றி அவர்கள் சொல்கிறார்கள், கடுமையான வெண்குஷ்டம் ஏற்பட்டிருந்தது. வெண்குஷ்டம் என்றால் சாதாரண ஒரு நோய் அல்ல, பயங்கரமான ஒரு நோய். உடம்பினுடைய சதைகள் எல்லாம் கலண்டு கலண்டு போகும், அவரால் குளிக்க முடியாது, தண்ணீர் பட்டாலே சதை கலண்டு விழும். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அந்த நோயினால் அவர்கள் பாதிக்கப்பட்டிருந்தார்கள். இன்னும் சில ரிவாயாத்களில், அறிவிப்புகளில் அவருடைய உடம்பில் புழுக்கள் நிறைந்திருந்தது, உடம்பில் இருந்து புழுக்கள் வடியும், அந்த நோயினால் பாதிக்கப்பட்டிருந்தார்கள். கண்ணியமான சகோதரர்களே, சஹீஹ் இப்னு ஹிப்பானில் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள் ரிவாயத் செய்கிறார்கள், அறிவிக்கப்பட்டிருக்கிறது நீண்ட ஒரு ஹதீஸ். அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கிட்டத்தட்ட 18 வருடங்கள் இந்த நோயினால் அவதிப்பட்டார்கள். சிறிய காலம் அல்ல, நீண்ட காலம், 18 வருடங்கள். ஆரம்ப கால நபி அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் வசதியாக, செல்வ செழிப்போடு, நிறைய குழந்தைகளோடு கண்ணியமாக சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். எப்பொழுது இந்த நோய் வந்ததோ குடும்பத்தினர்கள் எல்லாருமே விட்டு விட்டு சென்றார்கள். ஹஜரஹுல் கரீபு வல் பஈத், நெருங்கிய உறவும் விட்டுவிட்டு சென்றார்கள், தூரமான உறவுகளும் விட்டுவிட்டு சென்றார்கள், எல்லா நண்பர்களும் இவர்களை ஒதுக்கினார்கள், மனைவியை தவிர. மனைவி நபி அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களோடு இருந்தார்கள். இவ்வளவு காலம் நாம் வாழ்ந்து விட்டோம், அந்த நன்றிக்காக மனைவி நபி அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கவனித்தார்கள், பார்த்தார்கள். மற்ற எல்லாருமே விட்டுவிட்டு சென்றார்கள். சொந்த பிள்ளைகளே நபி அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை விட்டுவிட்டு சென்றார்கள். சுபஹானல்லாஹ். இன்று எவ்வளோ இது போன்ற நிகழ்வுகள் நடக்கிறது. வயதான பெற்றோர்களை, தாய் தந்தையை, 10 பிள்ளைகள் இருந்தாலும் அந்த பெற்றோர்களை பார்ப்பது அவர்களுக்கு சிரமம்.
ஒவ்வொரு வீடு வீடாக அலைய வைக்கிறார்கள். எவ்வளவு இபாதத் செய்தாலும், எவ்வளவு நெத்திய பூமியில் அடித்தாலும், பெற்றோர்களுடைய விடயத்தில் குறைபாடு செய்து கொண்டு எந்த ஒரு இபாதத் செய்தாலும் அதில் பிரயோஜனம் இருக்க மாட்டாது. அல்லாஹ் தஆலா அதுக்கு தண்டனை உலகத்திலேயே கொடுப்பான். அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அவர்களுடைய பிள்ளைகளையே ஒதுக்கினார்கள். கண்ணியமான சகோதரர்களே, பெரியோர்களே, அன்பானவர்களே, நபி அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஒதுக்குப்புறமான ஒரு இடத்தில் வைத்தார்கள்.